சின்னத்திரை நடிகர் சங்கம் இது எங்கே இருக்குது? சின்ன திரைக்குன்னு நடிகர் சங்கம் இருக்குது. ஆமாம், பெரிய படத்துக்கும் நடிகர் சங்கம் இருக்குது, சின்னத்துக்கும் நடிகர் சங்கம். இது எங்கே இருக்குது? நிறைய பேர் சீரியல் பார்த்துக்கிற பெண்கள் ஆண்களும் பார்க்குறாங்க, நானும் பார்க்குற சீரியலு. எல்லோரும் பார்க்குறீங்களா? கேட்டுக்குங்க. இது சாலிகிராமத்தில் இருக்குது. எங்கே? சாலிகிராமம். இது எங்கே இருக்குது சாலிகிராமம்? வடபழனி. இது சாலிகிராம் டெப்போ வேணா சொல்லுவாங்க. அந்த அட்ரஸை கிளியராக சொல்லணும்னா சாலிகிராம் டெப்போ இருக்கிறோம். பின்னாடி போகாமல் இப்படி பஸ்ஸு வந்து இப்படி நிற்கி, எப்படி இப்படி நல்லா கேட்டுங்க, இப்படி நிற்கி பின்னாடி போகாதீங்க. பின்னாடி போனீங்கன்னா விருகம்பாக்கம் தேட்டர் வந்துடும், சரிங்களா? தேவிக்கிற மாதிரி அப்படி போகாமல் முன்னாடி வாங்க. முன்னாடி போயிட்டே இருங்க. லாஸ்ட்டாக ஒரு கட்டு போகு, அந்த கட்டில் போகாதீங்க, அது சினிமா நகர் போயிடும், சரிங்களா? ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா போய் இடித்து திரும்பு, எப்படி போய் இடித்து இப்படி திரும்பு, அந்த திரும்புகிற இடத்துல இருக்குது, சரிங்களா? அது தெரு மறந்து போச்சு, ரொம்ப நாளாச்சா, தெரு மறந்து போச்சு. இதுதான் அட்ரஸ். ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம், சரிங்களா? டெப்போ வந்து முன்னாடி, பின்னாடி போனீங்கன்னா தேவி கருமா தேட்டர் வந்துடும், அதில் போய் முன்னாடி போகிறோம், போயிட்டே இருக்கிறோம். போயிட்டு லாஸ்ட்டு அந்த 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 எண்டு தான் திரும்பு, இப்படி வலை அந்த இடத்துல தான், உள்ளே கட்டாதெல்லாம் போகாதீங்க. அந்த ஓரத்தில் இருக்குது சின்ன திரை நடிகர் சங்கம். நிறையா நடிகர், நிறையா சீரியல் ஆக்டரு, சின்ன சின்ன ஆக்டரு, பழைய ஆக்டர் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். போய் பாருங்கள். தெரியாதீங்க, பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.